அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். காஞ்சிபுரம் அருகிலே திருக்குறிப்பு நாயனார் என்பவர் வசித்து வந்தார். திருக்குறிப்பு தொண்ட நாயனார் என்று அவரை அழைப்பார்கள். சிவன் அடியார்களுடைய துணிகளை துவைத்து காய வைத்து அவர்களுக்கு மீண்டும் கொடுப்பதுதான் தன்னுடைய சிவ தொண்டாக கருதி, வாழ்க்கை வழிமுறையாக கருதி தினம் தினம் செய்து வந்தார். துணியை துவைத்து கொடுப்பதுதான் அவருடைய வாழ்க்கை நெறி. அப்படி இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது மக்கள் எல்லாம் அவர்களை புகழ்வார், அவரை புகழ்வார். ஏனென்றால் அடியார்களுடைய மனம் அறிந்து, குறிப்பு அறிந்து, யாராருக்கு என்ன தேவை, எப்படி தேவை என்பதை உணர்ந்து பக்குவமாக சேவை செய்த காரணத்தினாலே அவருக்கு திருக்குறிப்பு தொண்ட நாயனார் என்கின்ற அந்த பட்டப்பெயராக அமைந்தது என்று சொல்ல வேண்டும். தன்னுடைய அடியவர் எத்தனை சிறப்பு வாய்ந்தவர் என்பதை உலகத்துக்கு காட்டுவதில் சிவபெருமானுக்கு அலாதி பிரியம். அதற்கு அவர் திருவிளையாடலைத்தான் கொண்டு வருவார். அப்படித்தான் தன்னுடைய தொண்டனை சோதனை செய்வதற்காக ஒரு சிவனடியார் போல் அவர் வந்து தன்னுடைய துணியை கொடுத்து இதை துவைத்து காய வைத்து தர வேண்டும், மாலைக்குள் தர வேண்டும் என்று கொடுப்பார். திருக்குறிப்பு தொண்ட நாயனார் மிக பவ்யமாக துணியை வாங்கி துவைத்து காய போடுவார். சோதனையாக மிகப்பெரிய இடி மின்னல் பேரிடி மழை பெய்த காரணத்தினாலே துணி காயாது. சிவனடியாராக வந்த சிவன் வந்து துணி எங்கே என்று கேட்பார். ஐயா, இது காயவில்லை என்று சொல்லிவிட்டு, வாக்கு தவறிவிட்டோமே, சொன்னபடி செய்ய முடியவில்லையே, இதுவரை என் வாழ்க்கையில் நடந்ததே இல்லையே, இனி நான் வாழ்வதில் என்ன அர்த்தம் என சொல்லி துவைக்கும் கல்லிலே தலையை தேங்காய் சிதறு போல மோதி மோதி ரத்தம் கொட்ட வெடிக்கு சிதறுகின்ற பொழுதுதான் சிவனடியாராக இருந்த சிவன் காட்சி கொடுத்து அவருக்கு அருள்பாலித்தார் என்று நமக்கு வரலாறு சொல்லுகின்றது. அப்படி சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும், வாக்கு கொடுத்தால் அதை காப்பதுதான் வாழ்க்கை என்பதைத்தான் நம்முடைய திருக்குறிப்பு தொண்ட நாயனார் சொல்லுகின்றார். இந்த திருக்குறிப்பு தொண்ட நாயனாருடைய வாழ்க்கைக்கு பிரதிபலிக்கின்ற போல இந்த குறள் இருப்பதை நாம் இப்போது கவனிக்கலாம். புறந்தூய்மை நீரான் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்று வாய்மை அதிகாரத்திலே 298வது குறளிலே திருவள்ளுவர் இப்படி சொல்லுகின்றார்.
புறந்தூய்மை நீரால் அமையும். நம்முடைய உடல் வெளி தூய்மை என்பது நீரினால் ஏற்படுத்திக் கொள்ளலாம். துணி துவைப்பதோ, பாத்திரம் தேய்ப்பதோ, கழுவுவதோ, உடலை கழுவுவதோ, சுத்தம் செய்து கொள்வதோ என்று வெளியில் என்ன இருந்தாலும் அவைகளை சுத்தம் செய்வதற்கு தண்ணீரால் செய்துவிட முடியும். தண்ணீர் போதும், செய்துவிடலாம். அதே சமயம் அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். நீ உள்ளத்தால் தூய்மையானவன் என்பதை நிரூபிப்பதற்கு, தெரிந்து கொள்வதற்கு ஒரே வழி நேர்மையாக இருத்தல், உண்மையை மட்டுமே பேசுதல். நீங்கள் உண்மையை பேசினால்தான் சுத்தமானவர் என்பதற்கு சாட்சியாகும். அது இல்லாமல் நான் சுத்தமானவன், எத்தனை சுத்தமானவன், என் பாரம்பரியம் என்ன, நீ யார் தெரியுமா என்றெல்லாம் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் அவையெல்லாம் தூய்மை அல்ல. ஒரு உள்ளத்தால் தூய்மையானவன் என்பவன் எப்பொழுதும் எந்த சூழலிலும் கூட உண்மையைத்தான் பேசுவான், நேர்மையாகத்தான் இருப்பான். பிறருக்கு வஞ்சனை செய்கின்ற, துன்பம் தருகின்ற எந்த செயலையும் செய்யாமல் தவிர்த்துவிட்டு அறத்தின் வழி வாழ்கின்றவன், நேர்மையாக வாழ்கின்றவன், தர்மத்தின் வழி வாழ்கின்றவன், மனசாட்சிப்படி வாழ்கின்றவன் என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதாவது வெளியிலே எது அழுக்காக இருந்தால் கூட தண்ணீர் விட்டு கழுவி சுத்தம் செய்து விட முடியும். ஆனால் மனதை சுத்தம் செய்வது என்பது அத்தனை எளிது அல்ல. அதற்கு தவம் வேண்டும். துறவி மட்டுமல்ல, மனிதன் கூட தவம் செய்ய வேண்டும். விழிப்போடு இருக்க வேண்டும், விழிப்போடு இருக்க வேண்டும். எப்படி உடலை சுத்தம் செய்து கொள்ள தினமும் நாம் குளிக்க வேண்டும். குளித்தால் தான் உடல் சுத்தமாக இருக்கும். துணிகளை எல்லாம் தினசரி துவைத்தால் தான் சுத்தமாக இருக்கும். அப்படியே இருந்தால் அழுக்கு படியும் அல்லவா? அதே போலதான் மனம் வெளுக்க வேண்டும் என்றாலும் கூட எள்ளளவும் பொய் சொல்லாமல் உண்மையை பேசுவதற்கு விழிப்போடு கவனத்தோடு இருந்து நாம் வாக்கு சுத்தமாக இருக்க வேண்டும் என்கின்றதை நினைவூட்டுகின்றார் திருவள்ளுவர். வாய்மை என்பதுதான், உண்மையை பேசுதல் என்பதுதான் ஒருவன் தூயவன் என்பதற்கான அடையாளம். துறவி என்றால் அவன் தூய்மையானவனாக இருப்பவராக இருப்பார். அந்த தூய்மைக்கு அடையாளம் வாய்மை தான். அவர்கள் வாயிலிருந்து வருகின்ற சொல் என்பது சத்திய வாக்காக இருக்கும், உள்ளத்தில் சத்தியம் பேசும் என்பதை வள்ளுவர் சொல்லுகின்றார். அதாவது துறவிகள் சொல்லப்பட்டது என்றால் மனிதனாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையிலே தூயவன் என்பதற்கு அடையாளம் சொன்ன சொல்லை காப்பாற்றுவது, கமிட்மெண்ட். ஒரு விஷயம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதை செய்து முடிக்க வேண்டும். அப்படி செய்ய முடியவில்லை என்றால் முன்பே சொல்ல வேண்டும். நான் சொன்னேன், வாக்குறுதி கொடுத்தேன், ஆனால் இந்த காரணத்தை செய்ய முடியவில்லை, என்ன செய்யலாம் என்று கேட்க வேண்டுமே தவிர ஓடி ஒளிந்து கொண்டு சாக்குப்போக்கு சொல்வது என்பதெல்லாம் சான்றோர்கள் செய்கின்ற காரியம் அல்ல. சான்றோர்கள், மேன்மையானவர்கள், மேலோர் என்ன செய்வார்கள் என்றால் வாக்கை காப்பாற்றுவார்கள். செய்கிறேன் என்று சொன்னால் செய்து விடுவார்கள். Honouring commitment is honouring oneself. மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் வாழ்ந்தால்தான் நாம் நேர்மையாக வாழ்ந்ததற்கு அடையாளமாகும்.
எந்த வேலை செஞ்சாலும் கூட மனசாட்சி விரோதம் இல்லாமல் வேலை செய்ய வேண்டும். மனசாட்சி விரோதம் இல்லாமல் வேலை செய்தால்தான், நமக்கு நாமே உண்மையாக இருந்தால்தான், நமக்கு நாம் நல்லவராக இருந்தால்தான் வாழ்க்கையில் உயர்வோம் என்பதைத்தான் வள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார். அவ்வகையிலே உண்மையை பேசி நேர்மையாக வாழ்ந்து சிறந்த வாழ்க்கை வாழ்வோம். திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.